السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கோடை காலத்தின் கொடுமையை நாம் எல்லாம் தாங்க முடியாமல் பல்வேறு நெருக்கடியான நிலைமைகளை அனுபவித்து வருகிறோம். தொடர்ச்சியாக தமிழகத்தின் பல பகுதிகளில் 109 டிகிரியை வெயில் எட்டியிருக்கிறது என்று தினம் தினம் செய்தி ஊடகங்களில் நாம் தகவல்களை பார்த்து வருகிறோம். நமக்கு அருகில் இருக்கக்கூடிய சேலம் இந்தியாவிலேயே அதிகபட்ச வெப்பநிலையான அளவில் 3வது இடத்தை பிடித்திருக்கிறது என்பது இன்னும் நம்முடைய அச்சத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அன்பானவர்களே, இன்னும் பல செய்திகள், வெயிலின் காரணமாக பலர் மயக்கமடைந்தார்கள், கடுமையான வெயிலை தாங்காமல் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது போன்ற செய்திகள் எல்லாம் கோடையின் கொடுமையை பற்றிய பயத்தை நமக்கு அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. வீட்டை விட்டு வெளியே வருவதற்கே பயமாக இருக்கிறது. 1 அல்லது 2 நிமிடங்கள் நிறுத்திவிட்டு பிறகு நம்முடைய இருசக்கர வாகனத்தை எடுத்தால் அதில் அமர்வதே மிகச் சிரமமாக இருக்கிறது. வீட்டிற்குள் இருக்கவே முடியவில்லை, வெளியே வந்தாலும் சிரமம். வீட்டிற்குள் கடுமையான வியர்வை, வெளியே வந்தால் கடுமையான வெப்பம். என்ன செய்வதென்றே தெரியாமல் அச்சத்தில் உறைந்து போயிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு நல்ல கோடை மழை நமக்கு கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் எப்படி இருக்கும் என்ற ஏக்கம் நம்முடைய உள்ளத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அன்பிற்குரியவர்களே, மழை என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று. அந்த மழையை அல்லாஹ் எப்படி எப்படியெல்லாம் பிரித்து நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறான்.
அந்த மழையின் மூலமாக அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை எப்படி நிரூபித்துக் கொண்டிருக்கிறான், மழையின் மூலமாக ஏற்படக்கூடிய பயன்கள் என்னென்ன, சில நேரங்களில் மழை அதிகமாக வந்து விடுகிறதே அதற்கான காரணம் என்ன, மழையினால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னென்ன, மழை தாமதமாகிவிட்டால் அல்லது பொய்த்து போய்விட்டால் நாம் அனுபவிக்கக்கூடிய சிரமங்கள் என்னென்ன, நமக்கு தொடர்ந்து மழை கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த கேள்விகளுக்குரிய பதில்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக கோடை மழை எனும் தலைப்பின் கீழ் சில செய்திகளை அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், மழை என்பது அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. இதை பலரும் புரியாமல் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருந்தால் மழையை திட்டக்கூடியவர்களாக சபிக்கக்கூடியவர்களாகவெல்லாம் இருப்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய முதல் விஷயம் என்னவென்று சொன்னால், இது அல்லாஹுடைய மாபெரும் அருள். திருக்குரானுடைய 14வது அத்தியாயம் 34வது வசனம், 16வது அத்தியாயம் 38வது வசனம், இங்கெல்லாம் அல்லாஹ் பேசுகிறான். வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹுடைய அருட்கொடைகளை எண்ண நினைத்தால் உங்களால் எண்ணி முடிக்கவே முடியாது. அவ்வளவு அருட்கொடைகளை அல்லாஹ் தொடர்ந்து நமக்கு வழங்கிக் கொண்டே இருக்கிறான். அல்லாஹுவால் வழங்கப்படக்கூடிய அந்த அருட்கொடைகளுள் மழையும் மிகச்சிறந்த ஒரு அருட்கொடை என்பதை நாம் நடைமுறையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் புரிந்து கொள்வதில்லை. எனவே மழை அல்லாஹுடைய அருட்கொடைகளுள் ஒரு அருட்கொடை என்பதை முதலில் நாம் விளங்க வேண்டும். அன்பானவர்களே, ஒட்டுமொத்தமாக வானத்தில் இருக்கக்கூடிய மேகங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் மழையாக பொழிந்தால் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும்? அதனால் தான் அல்லாஹ் அதை பிரித்து பிரித்து தேவைக்கு ஏற்றார் போன்று நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். ஜூன் மாதம் முதற்கொண்டு செப்டம்பர் மாதம் வரை தென்மேற்கு பருவமழை நாம பெயர் வைத்துக் கொண்டோம். ஆனால் அல்லாஹ் அதை பிரித்து பிரித்து நமக்கு கொடுக்கிறான். ஜூன் டு செப்டம்பர் தென்மேற்கு பருவமழை, அக்டோபர் டு டிசம்பர் வடகிழக்கு பருவமழை. இதை கடந்து ஏப்ரல் மாத இறுதியில் துவங்கி மே மாதம் முழுக்க தேவைக்கு ஏற்றார் போன்று பெய்யக்கூடிய மழை கோடை மழை. பலர் கேட்பார்கள், வெயில் காலத்தில் மழையை எதிர்பார்ப்பது நியாயமா? இது வெயில் காலம், கோடை காலம், இந்த நேரத்தில் வெயிலுடைய தாக்கம் தான் கடுமையாக இருக்கும், கோடை காலத்தில் எப்படி மழை பொழியும்? இப்படியெல்லாம் சிலர் கேள்வி கேட்பார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை நிரூபிக்கும் விதமாக தேவைக்கு ஏற்றார் போன்று எல்லா காலங்களிலும் எல்லா விஷயங்களையும் நமக்கு வழங்கி கொண்டே இருக்கிறான். இவர்களுக்கு புரியும்படி சொல்லுவதாக இருந்தால், கோடை காலம் இது வெயில் கடுமையாக வீசக்கூடிய காலம் என்றால் மழை காலங்களில் ஏன் வெயில் வெளிப்படுகிறது?
அன்பானவர்களே, கேள்வி கேட்கிறோம் என்பதற்காக எதையாவது கேட்கக்கூடாது. நிதானமாக சிந்தித்து அல்லாஹ் கொடுத்த அறிவை பயன்படுத்தி கேள்விகளை கேட்க வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரை கேள்வி கேட்பது வரவேற்கக்கூடிய ஒரு அம்சம். கேள்வி கேட்க வேண்டும், ஆனால் அந்த கேள்வி அர்த்தம் உள்ளதாக நியாயம் உள்ளதாக இருக்க வேண்டும். கோடை காலத்திலும் மழை வரும், அதனால் தான் அதற்கு பெயர் கோடை மழை. அன்பானவர்களே, இப்படி கால சூழலுக்கு ஏற்றார் போன்று அல்லாஹ் மழையை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். இன்னும் சொல்லுவதாக இருந்தால், மழை காலங்களில் கூட நீங்கள் பார்க்காத, மழை காலங்களில் கூட நீங்கள் அனுபவிக்காத ஆலங்கட்டி மழை கோடை காலத்தில் தான் வரும். நியாயமாக இவர்களுடைய கேள்வியை நாம் முன்வைத்து பார்த்தால் வெயில் காலத்தில் மழை வரக்கூடாது. ஆனால் அல்லாஹ் கோடை காலத்திலும் மழையை பொழிவிக்கிறான். அதுவும் பல இடங்களில் நேற்று சில பகுதி, தமிழகத்துடைய சில பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்ததை நாம் செய்தி ஊடகங்களிலே பார்த்தோம். எனவே தேவைக்கேற்ப அல்லாஹ் மழையை கொடுப்பான். இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, மழையின் மூலமாக அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறான் என்பதையும் நாம் விளங்க வேண்டும். ஏதோ மேகம் சூழ்கிறது, மழை பொழிகிறது, இப்படித்தான் நாம் மழையை கடந்து போகிறோம். ஆனால் மழையில் எத்தனை மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மழை என்பது இறைவனுடைய அருட்கொடை என்று புரிய வேண்டும். மழை என்பது தேவைக்கு ஏற்றார் போன்று இறைவனால் வழங்கப்படக்கூடியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இது அல்லாஹுடைய வல்லமையை நாம் புரிந்து கொள்வதற்குரிய ஒரு சான்றாக இருக்கிறது. திருக்குரானில் அல்லாஹ் அழகாக பேசுகிறார். 2வது அத்தியாயம் 22வது வசனத்தில் சொல்லுகிறான், வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன். இதே கருத்து 42வது அத்தியாயத்துடைய 28வது வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், அவனே வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்கிறான். அவனே, இந்த ஏகாரம் எதை குறிக்கிறது என்றால், அவனை தவிர வேறு யாராலும் மழையை பொழிய வைக்க முடியாது, முடியவே முடியாது. செயற்கை மழை என்று ஏற்பாடு செய்கிறார்கள், ஆனால் அது எத்தனை பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பதை தற்பொழுது துபாய் போன்ற நகரங்களில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, செயற்கை மழை என்பது இயற்கையாக மழையில் கிடைக்கக்கூடிய பலன்களை நமக்கு ஏற்படுத்தாது. அதையும் சேர்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், அவனே வானத்திலிருந்து உங்களுக்கு மழையை பொழிவிக்கிறான். அவன் மழையை பொழிய வைக்கிறான் என்று சொன்னால் பலரும் மழையை பொழிய வைப்பார்கள், அவர்களுள் அல்லாஹுவும் ஒருவன் என்று ஆகிவிடும். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அமைப்பு, வாசக அமைப்பு என்ன? அவனே, அவனால் மட்டும்தான் மழையை பொழிவிக்க முடியும். 2வது அத்தியாயம் 22வது வசனம், 42வது அத்தியாயம் 28வது வசனம். இது தவிர கேள்வி கேட்கும் விதமாக அல்லாஹ் திருக்குரானில் 2 இடங்களில் பேசுகிறான்.
56வது அத்தியாயத்துடைய 69வது வசனத்திலே பேசுகிறான். வ அன்சல்துமூஹும் மினல் முஸ்னி அம் நஹனுல் முன்சிலூன். மழையை நீங்கள் பொழிவிக்கிறீர்களா அல்லது நாம் பொழிய வைக்கிறோமா? மழை எப்படி வருது தெரியும் இல்ல, நீங்கள்லாம் அதை கொண்டு வர்றதில்லை, நாம் அதை பொழிய வைக்கிறோம் என்பதை அழுத்தமாக சொல்லும் விதத்தில் கேள்வி தோரணையில் பேசுகிறான். இதே கருத்து அன்பிற்குரியவர்களே 67வது அத்தியாயத்துடைய 30வது வசனத்திலும் அல்லாஹ் பேசுகிறான். குல் அராயித்தும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரன் ஃபமன் யஅதீக்கும் பிமாஇன் மஈன். தண்ணீர் வற்றிய பிறகு அதை ஊறச் செய்து ஊற்றெடுக்க செய்து மீண்டும் உங்களுக்கு தருபவன் யார் என்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. கேள்வி தோரணையில் அல்லாஹ் பேசுகிறான். தண்ணி வத்தி போச்சு, மறுபடியும் தண்ணி இருந்தால்தான் அடுத்த வேலையே ஆகுங்கிற நெருக்கடி நிலையில் உங்களுக்கு மீண்டும் தண்ணீரை தருபவன் யார்? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா உங்கள்கிட்ட என்று கேட்கு. அன்பானவர்களே, இப்படியெல்லாம் அல்லாஹ் திருக்குரானில் பேசி மழை என்பது என்னுடைய வல்லமைக்குரிய அடையாளம் என்பதை நமக்கு சொல்லுகிறான். அல்லாஹுவை புரிய வேண்டிய விதத்தில் புரிவது, நம்ப வேண்டிய விதத்தில் நம்புவது என்று சொல்லுகிறோமே, அதற்குள் இதுவெல்லாம் அடங்கும். அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அல்லாஹ் என்று நம்ப வேண்டும். எதையெல்லாம் சேர்த்து நம்ப வேண்டும்? மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய எந்த பலகீனமும் அல்லாஹுக்கு இல்லை, அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் வேறு யாருக்கும் இல்லை. அந்த பட்டியலில் மழையை பொழிவிக்கக்கூடிய ஆற்றல் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் இல்லை, வேறு எதற்கும் இல்லை. சமுதாயம் எப்படி இருக்கிறது தெரியுமா? கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் செய்து வைத்தால் மழை வந்துவிடும். திருமணமாகாத கன்னி பெண்ணை இரவு நேரத்தில் கையில் தீப்பந்தம் ஏந்தி நிர்வாணமாக ஊர் முழுவதையும் சுற்ற வைத்தால் மழை வந்துவிடும். இது இஸ்லாம் என்கிற வட்டத்திற்கு வெளியே உள்ளவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் தங்களை முஸ்லிம்கள், ஒரு இறைவனை வணங்கக்கூடியவர்கள், ஒரு நபியை பின்பற்றக்கூடியவர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய சிலர், குறிப்பிட்ட சில மௌலானாக்கள் நம்முடைய ஊருக்கு வந்து துஆ செய்தால் மழை வந்துவிடும். அன்பானவர்களே, அந்த மௌலானா இருக்கிற ஊர்லயே மழை பெய்யல, நம்ம ஊருக்கு வந்து துவா செஞ்சுட்டு போயிட்டா நம்ம ஊருக்கு மழை கிடைக்கும்னு நம்புகிறார்களே, அவர் அந்த ஊரிலேயே இருக்கிறார், அங்கு ஏன் வெயில் வெளுத்து வாங்குகிறது? யாராவது கேட்டிருப்பார்களா? கேட்க வேண்டும் என்ற யோசனையாவது வந்திருக்கிறதா? அவருக்கு கார் வைத்து அழைப்பு கொடுக்கிறார்கள், மௌலானா நம்ம ஊர்ல வந்து நீங்க துவா செய்யுங்க, உங்க காலடி பட்டாலே நம்ம ஊருக்கு மழை வந்துரும். துவா செய்து மழையை வர வைக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் உள்ளவர் கார் வச்சு ஏங்க வரணும்? அந்த ஆற்றலை கொண்டு அந்த ஊர்ல இருந்து நம்ம ஊருக்கு தானாக வந்து விடலாமே. இதையெல்லாம் யோசிப்பதே கிடையாது மக்கள். தெளிவாக அல்லாஹ் சொல்லுகிறான், வ அன்ஸல மினஸ் இமாஅன், அவனே உங்களுக்கு மழையை பொழிய வைக்கிறான். குல் அரஅய்தும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரன் ஃபமன் யஅதீகும் பிமாஇன் மஈன். தண்ணி வத்தி போச்சுன்னா மறுபடியும் அவன்தான் உங்களுக்கு தண்ணீரை மழை மூலமாக கொடுக்கிறான். இப்படியெல்லாம் பொழியப்படும் இந்த மழை அன்பிற்குரியவர்களே பல வகைகளில் நம்முடைய அடிப்படையான தேவைகள் நிறைவேறுவதற்கு காரணமாக இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். நீரின்றி அமையாது உலகு, தமிழிலே சொல்லுவார்கள். தண்ணீர் இல்லை என்று சொன்னால் உலக இயக்கமே இருக்காது, உலக அமைப்பே இருக்காது என்பதை நீரின்றி அமையாது உலகு என்று சொல்லுவார்கள். அன்பானவர்களே, அதை குர்ஆன் மிக அழகாக நமக்கு சொல்லுகிறது. மனிதர்களுடைய உணவு தேவையாக இருந்தாலும் சரி, தாகத்தை தீர்த்து கொள்ளக்கூடிய தண்ணீர் தேவையாக இருந்தாலும் சரி, கால்நடைகளுக்குரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, பூமியிலிருந்து விளையக்கூடிய எந்த விதமான புற்பூண்டுகளாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் மழை அடிப்படை தேவை. திருக்குர்ஆனுடைய 2வது அத்தியாயம் 22வது வசனம், 2வது அத்தியாயம் 164வது வசனம், 10வது அத்தியாயம் 31வது வசனம், 16வது அத்தியாயம் 10வது வசனம், 27வது அத்தியாயம் 64வது வசனம், 29வது அத்தியாயம் 63வது வசனம், 35வது அத்தியாயம் 3வது வசனம், 39வது அத்தியாயம் 21வது வசனம், 51வது அத்தியாயம் 22வது வசனம். இவ்வளவு இடங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான், நாம மழையை பொழிய வைத்து அதன் மூலம் உங்களுக்கு உணவை தருகிறோம். நாம் மழையை பொழிய வைத்து அதன் மூலம் உங்களுடைய நீர் தேவைகளை நிறைவேற்றுகிறோம். உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால் 2வது அத்தியாயத்துடைய 22வது வசனம், வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கல் லக்கும். அவனே வானத்திலிருந்து உங்களுக்கு மழையை பொழிய செய்கிறான், அதன் மூலம் பூமியிலிருந்து உங்களுக்கு உணவாக கனிகளை வெளிப்படுத்துகிறான். மழை பொழுவதின் மூலமாகத்தான் பூமியிலிருந்து நமக்கு தேவையான உணவு பயிர்கள், உணவு தாவரங்கள் முளைகின்றன, வெளிப்படுகின்றன என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஒஃபி சமாய் ரிஸ்கக்கும் வமா துஅதூன், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 51வது அத்தியாயத்துடைய 22வது வசனம், வானத்தில் உங்களுக்குரிய உணவையும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டவற்றையும் நாம் வைத்திருக்கிறோம். வானத்திலிருந்து பொழியக்கூடிய மழையின் மூலமாகத்தான் உங்களுடைய உணவு தேவையும் உங்களுக்கு நாம் அளித்த மற்ற மற்ற வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றன. இலக்கிய நயமாக அல்லாஹ் பேசுகிறான். நாம் மேலே குறிப்பிட்ட அத்துணை வசனங்களிலும் இந்த கருத்து அடிப்படையாக மையமாக இருக்கிறது. நம்முடைய உணவு தேவை, நம்முடைய நீர் தேவை, கால்நடைகளுக்குரிய தேவைகள் அனைத்திற்கும் மழை அடிப்படை.
அன்பானவர்களே, இத்தனை விஷயங்களும் மழையின் அவசியத்தை, மழையின் உயர்வை நமக்கு புரிய வைக்கிறது. அதே நேரத்தில் சில இடங்களில், சில சந்தர்ப்பங்களில் கடுமையான மழை பொழிவு ஏற்பட்டு தாறுமாறாக வெள்ளப்போக்கு ஏற்பட்டு மிகப்பெரிய பொருட்சேதம், மிகப்பெரிய உயிர் சேதம் இதுவெல்லாம் ஏற்படுகிறதே. சிலர் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று சொன்னால் அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று சொன்னால் அது மக்களுக்கு சிரமத்தை உண்டாக்கக்கூடாது. ஆனால் பல நேரங்களில் மழை அளவுக்கு அதிகமாக பொழிகிறது, அது எப்படி சரியாக இருக்கும், இது அல்லாஹ்வுடைய கருணைக்கு எதிராக தெரிகிறதே என்றெல்லாம் சில கேள்விகளை கேட்பார்கள். அன்பானவர்களே, அவர்களுடைய கேள்வியும் தவறு, அவர்களுடைய புரிதலும் தவறு என்பதை அல்லாஹ் திருக்குரானில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அன்பானவர்களே, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 23வது அத்தியாயத்துடைய 43வது அத்தியாயத்துடைய 11வது வசனத்திலே மிக தெளிவாக பேசுகிறான். நாம் வானத்திலிருந்து மழையை அளவுடன் பொழிய வைக்கிறோம். வ அன்சல்னா மினஸ்ஸமாஇ பிகத்ரின். எங்கு தேவை, எப்பொழுது தேவை, எவ்வளவு தேவை, இதுவெல்லாம் உங்களுக்கும் எனக்கும் தெரியும் என்றால் நம்மையெல்லாம் படைத்த சர்வ வல்லமைக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய அல்லாஹுக்கு தெரியாதா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ அன்சல்னா மினஸ்ஸமாஇ பிகத்ரின். வானத்திலிருந்து நாம் மழையை பொழிவிக்கிறோம். எப்படி தெரியுமா? அளவோடு. அப்படி என்றால் ஏன் வெள்ளப்பெருக்கு, ஏன் கரை புரண்டு ஓடக்கூடிய தண்ணீர்? அன்பானவர்களே, மழை நீர் வழிந்து ஓடக்கூடிய பாதைகளை நாம் ஆக்கிரமித்து விட்டோம். அது அளவாகத்தான் பொழிகிறது. சென்னை பெருவெள்ளம், பேரே வெள்ளத்துக்கு பேர் எப்படி? 2015 சென்னை பெருவெள்ளம், 2023 நெல்லை பெருவெள்ளம். வெள்ளத்துக்கு பெயர் வைக்கக்கூடிய அளவிற்கு அறிவு இருக்கக்கூடிய நாம் அந்த வெள்ள நீர் வழிந்தோடி ஆறுகளிலும் ஏரிகளிலும் குளங்களிலும் கடல் உள்ளிட்ட நீர்நிலைகளிலும் முறையாக கலப்பதற்குரிய பாதைகளை நாம் ஆக்கிரமித்து விட்டோம். எப்படி சாலை ஆக்கிரமிக்கப்பட்டு வாகனங்கள் செல்வதற்கு வழி இல்லையோ, தெருக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு மக்கள் நடமாடுவதற்கு வழி இல்லையோ, அதுபோன்று நீர் பாதைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு மழை நீர் வழிந்தோடுவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டு விட்டது. அதன் காரணமாக சாதாரணமாக பெய்யக்கூடிய மழை கூட நமக்கு பெரும் மழையாக தெரிகிறது. முறையாக நீர் பாதைகள் இயல்பாக இருக்கும் என்று சொன்னால் நீர் வழிந்தோடும், அதற்குரிய இடத்திற்கு அது சென்று சேர்ந்து விடும். எந்த வகையிலும் உயிர் சேதத்தையோ பொருட்சேதத்தையோ ஒருபோதும் அது ஏற்படுத்தாது. இது நாம் கற்பனையாக சொல்லவில்லை, அல்லாஹ் சொல்லுகிறான்.
அன்பானவர்களே, நாம் வானத்திலிருந்து மழையை அளவோடு கொடுக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அல்லாஹ்வுடைய வார்த்தை பொய்யாகுமா? அல்லாஹ் உண்மை பேசுபவன். அல்லாஹ்வை தவிர உண்மை பேசுபவன் யார்? இப்படி இஸ்லாம் நம்மிடத்துல கேள்வி வைக்கிறது. எனவே மழை அவசியம்தான், அதே நேரத்துல அளவுக்கு மீறி மழை பெஞ்சிட்டா எவ்வளவு சிரமப்படுறோம் அப்படின்னு கேள்வி கேட்பவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில், நாம் அளவோடு தான் மழையை கொடுக்கிறோம். நீங்க அதுக்குரிய பாதையை ஆக்கிரமிச்சு வச்சிட்டீங்க. எத்தனையோ ஏரிகள் காணாமல் போய்விட்டன, எத்தனையோ குளங்கள் தூர்ந்து போய்விட்டன, தண்ணீர் வழிந்தோடக்கூடிய வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்படாமல் ஆகாய தாமரை உள்ளிட்ட தாவரங்கள் படர்ந்து பாதையே இல்லாமல் ஆகிவிட்டது. அதனால் மழையெல்லாம் அதிகமா பெய்து மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. பெய்கிற மழையை முறையாக பயன்படுத்தி கொள்ளாமல் நமக்கு நாமே பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது ஒரு வகை. இன்னும் சிலர் மழை அல்லாஹ்வுடைய அருள் என்று சொன்னால், மழையை அல்லாவே பொழிவிக்கிறான் என்று சொன்னால், ஏன் சில நேரங்களில் உரிய பருவத்தில் மழை வருவதில்லை? பருவமழை பொய்த்து விடுகிறதே. தென்மேற்கு பருவமழை வரவேண்டிய காலத்துல வரலையே, வடகிழக்கு பருவமழை வரவேண்டிய காலத்துல வரலையே, கோடை மழை பெய்ய வேண்டிய காலத்துல பெய்யலையே. அன்பானவர்களே, அல்லாஹ் தன்னுடைய வல்லமைக்கு சான்றாக மழையை வைத்திருக்கிறான் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே நேரத்தில் நம்மிடமும் சில பொறுப்புகளை அல்லாஹ் கொடுத்து எது சரி எது தவறு எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கி இருக்கிறார். மழை எப்படி பொழிகிறது என்பதை அறிவியல் ரீதியாக பல பயான்கள் நம்ம கேட்டிருப்போம். பூமியில் உள்ள நீர் ஆவியாகி அது மேக கூட்டங்களாக உருப்பெற்று, இதெல்லாம் விளக்கப்பட்ட விஷயங்கள், பல சந்தர்ப்பங்களில் சொல்லப்பட்ட செய்திகள். அடிப்படை என்ன அன்பிற்குரியவர்களே? மரங்கள் அகற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றன. பல தெருக்களில் சிமெண்ட் சாலை போடுகிறோம் என்ற பெயரால் தெருக்களை மயானங்களாக்கி விடுகிறார்கள். கண்ணுக்கு எட்டிய தூரத்திற்கு ஒரு மரக்கிளையை கூட பார்க்க முடிவதில்லை. தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஐநா சபை உட்பட உலக வெப்பமயமாதல் சம்பந்தமாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நாளுக்கு நாள் உலகத்துடைய வெப்பம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதன் காரணமாக பூமியுடைய வடதுருவத்திலும் தென் துருவத்திலும் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் உருகி அவை கடலில் கலக்கின்றன. அதனால் கடல் மட்டத்தின் அளவு அதிகரிக்கிறது. நிறைய பேர் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத செய்தி, சும்மா பயான்ல ஒரு தொழுகையின் சிறப்பு, ஒரு நோன்பின் சிறப்பு, ஒரு ஜக்காத்தின் சிறப்பு, இதையெல்லாம் பேசலாமே. வட துருவத்தில் தென் துருவத்தில் இருக்கக்கூடிய பனிப்பாறை உருகினால் நமக்கு என்ன பாய்? அன்பானவர்களே, பனிப்பாறைகள் உருகி கடலில் கலக்கும் பொழுது கடலுடைய நீர்மட்டம் அதிகமாகும். கடலுடைய நீர்மட்டம் அதிகமாகினால் பூமியை, நிலப்பரப்பை கடல் உள்வாங்கும். காலப்போக்கில் வசிப்பிடம் இல்லாமல் நிலப்பகுதி கடலுக்குள் மூழ்கடிக்கப்படக்கூடிய நிலை ஏற்படும். இத்தனைக்கும் அடிப்படை புவி வெப்பமயமாதல். நாளுக்கு நாள் பூமியுடைய வெப்பம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. முறையாக அவ்வப்பொழுது மழை பெய்து அந்த வெப்பம் சமநிலைப்படுத்தப்படுவதற்கு தடையாக நாம் பல செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம்.
அன்பானவர்களே, அதில் அடிப்படையான விஷயம் மரம் வளர்க்கப்படுவது இல்லை. மழை நீர் சேகரிப்பு திட்டம் என்று தமிழக அரசு சில ஆண்டுகளுக்கு முன்னால் கொண்டு வந்தது. நீரை வீணாக்காமல் அதற்கென்று ஒரு புதைகுழி ஏற்படுத்தி ஒரு குழாய் வழியாக வீணாகக்கூடிய நீரெல்லாம் நிலத்திற்கு சென்றால் நிலத்தடி நீர் மட்டம் அதிகரிக்கும். அதை நாம் எத்தனை பேர் நடைமுறைப்படுத்தினோம்? நகராட்சி பணியாளர்கள் வந்து பார்க்கும் பொழுது நம் வீட்டிலும் மழை நீர் தொட்டி இருக்கிறது என்று காட்டுவதற்கு பொய்யான சில ஏற்பாடுகளை எல்லாம் செய்தோம். செய்தோமா இல்லையா? ஏதோ ஒரு பைப், ஏதோ ஒரு தொட்டி பாருங்க, நாங்களும் ஏற்படுத்திட்டோம், நகராட்சி ஊழியர்கள் ஸ்டிக்கரை ஓட்டிட்டு போயிட்டாங்க. அன்பானவர்களே, எது சரி எது தவறு, எது நல்லது எது கெட்டது என்பதை புரிந்து கொள்வதற்கான வழியாக அல்லாஹ் தன்னுடைய அறிவுரைகளை நமக்கு வழங்கி இருக்கிறான். நாம் அதற்கு மாறு செய்துவிட்டு அல்லாஹுடைய அருளை எதிர்பார்ப்பது எந்த வகையில் நியாயம்? எனவே நாமே சில தவறுகளை செய்கிறோம். நீர்வழி பாதையை ஆக்கிரமித்து மழையை பாதிப்புக்குள்ளானதாக ஆக்குவது போன்று மழை வருவதற்கு தடையாக சில விஷயங்களையும் செய்து விடுகிறோம். அதனால் தொடர்ந்து பாதிப்புகள், விவசாயிகளுக்கு முறையாக நீர் கிடைப்பதில்லை. அதனால் விவசாயம் நாளுக்கு நாள் அழிந்து கொண்டே வருகிறது. யாருக்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ அவர்கள் நிலத்தடி நீரை மின் மோட்டார்கள் மூலம் உறிஞ்சிக் கொள்கிறார்கள். மழையை நம்பி விவசாயம் செய்யக்கூடியவர்கள் மழை பொய்க்கும் பொழுது பல நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்திய வருமானத்துல, இந்தியாவுடைய மொத்த வருமானத்தில் 17% விவசாயத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானம். இதை தவிர மீதி உள்ள 83% தான் மற்ற எல்லா வருமானங்களும். பெரிய பெரிய ஐடி கம்பெனிகளாக இருக்கட்டும், பெரும் பெரும் நிறுவனங்களாக இருக்கட்டும், பல உற்பத்தி பொருட்களை தயாரிக்கக்கூடிய பெரும் தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த வருமானங்களும் சேர்த்து 83% விவசாயத்தில் கிடைக்கக்கூடிய வருமானம் மட்டும் இந்தியாவுக்கு 17%. எப்பொழுது மழை பொய்க்கிறதோ, மழை நீரை சேகரித்து வைத்துக் கொள்ளக்கூடிய திட்டங்கள் நம்மிடத்துல இல்லையோ, அப்பொழுது விவசாயம் பாதிக்கிறது. விவசாயம் பாதிப்பதால் இந்திய வருமானத்தில் 17% வருமானம் பாதிக்கிறது. அதைத் தொடர்ந்து அன்றாடம் நமக்கு தேவையான உணவுப் பொருட்கள் குறைவாக பயிரிடப்படுவதால் அவற்றுடைய விலை தாறுமாறாக ஏறுகிறது. யோசித்து பாருங்கள், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதுவெல்லாம் மளிகை கடைகளில் இலவசமாக கொடுப்பார்கள். காய்கறி வாங்கிவிட்டு உபரியாக இலவசமாக கொடுக்கக்கூடிய பொருட்கள். கொத்தமல்லி கட்டு எவ்வளவு விலை, கருவேப்பிலை இலவசமாக கொடுக்கக்கூடிய நிலையே இல்லாமல் ஆகிவிட்டது பல ஊர்களில். அன்பானவர்களே, விவசாயத்தின் மூலமாக விளையக்கூடிய பொருட்களுக்கு போதிய நீர் ஆதாரம் இல்லை. ஒன்று, உரிய நேரத்தில் மழை வராதது. இன்னொன்று, வரக்கூடிய மழை நீரை சேமித்து வைத்துக் கொள்வதற்கான வழி இல்லாதது.
கால்நடைகள் அவற்றிற்கு போதுமான நீர் கிடைப்பதில்லை, போதுமான உணவு கிடைப்பதில்லை. நீரின்மை காரணமாக, நீர் மேலாண்மை சரியாக இல்லாத காரணத்தால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், மழை பெஞ்சா என்ன, பெய்யலனா என்ன, எங்கேயோ உலக வெப்பமயமாதல் பத்தி பேசுறாங்க, அதை பத்தி நமக்கு என்ன, எங்கேயோ பனிப்பாறை உருகினால் நமக்கு என்ன. அன்பானவர்களே, பரந்த சிந்தனையை நமக்குள் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பல விஷயங்களை பற்றியும் யோசிக்க வேண்டும். அதில் ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய பங்கு என்ன, அது குறித்து மார்க்கம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய வழிகாட்டுதல்கள் என்னென்ன, இதெல்லாம் யோசிக்கணும். அதற்காகத்தான் இதுவெல்லாம் ஜும்மா மேடைகளில் பேசப்படுகிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். 2வது அத்தியாயம் 195வது வசனத்தில் சொல்லுகிறான், வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹலுகா, உங்கள் கைகளாலேயே உங்களை நீங்கள் நாசத்தில் அழிவில் போட்டுக் கொள்ளாதீர்கள். மழையை தடுப்பதற்குரிய அத்தனை வேலைகளையும் நாம் செய்துவிட்டு, பொழியக்கூடிய மழை நீரை பாதுகாக்காமல் விட்டுவிட்டு, எங்களுக்கு மழை கிடைக்கல, விவசாயம் பாதிக்கிறது, நிலத்தடி நீர் குறைகிறது, 600 அடி தோண்டினாலும் நிலத்துல தண்ணி கிடை, போர் போடும் பொழுது ஒரு காலம் இருந்தது 60 அடி 70 அடி தோண்டினால் தண்ணீர் கிடைத்து விடும். 45 அடிகளில் தண்ணீர் கிடைத்த வரலாறுகள் எல்லாம் தமிழகத்தில் இருக்கின்றன. இன்று மிகச் சாதாரணமாக ஒருவர் போர் போட வேண்டும் என்று சொன்னால் 2.5 லட்சம் செலவழிக்க வேண்டிய நெருக்கடி குறைந்தபட்சம். அன்பானவர்களே, வீடு கட்டுறதுக்கே நம்ம திட்டம் போடும்போது மிக குறைந்த செலவில் வீடு கட்டலாம் என்று யோசிப்போம். வீட்டிற்கு அடிப்படையான நீர் ஆதாரத்திற்கு 2.5 லட்சம் 3 லட்சம். காரணம், நிலத்தடி நீர் வற்றிக்கொண்டே இருக்கிறது. பன்னாட்டு தொழிற்சாலைகளுக்கு அனுமதி வழங்கி அவர்கள் நீரை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது பற்றியெல்லாம் அரசாங்கத்தை எதிர்த்து கேட்பதற்கு நமக்கு துணிவு இல்லை. குறிப்பிட்ட ஒரு கட்சி மீது நமக்கு பிரியம் இருப்பதால் அந்த கட்சி ஆளும் கட்சியாக இருந்தால் அவர்கள் எதை செய்தாலும் கேட்கக்கூடாது என்ற கண்மூடித்தனமான போதை இஸ்லாமியர்களிடமும் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், வலா துல்கூ பி ஐதீக்கும் இல தஹலுகா, உங்கள் கைகளாலேயே உங்களை நீங்கள் அழிவில் போட்டுக் கொள்ளாதீர்கள். எது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துமோ அந்த வேலைகளை நாமே செய்து கொள்வது நம்மை நாமே அழிவில் போட்டுக் கொள்ளக்கூடிய செயல் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். 4வது அத்தியாயம் 29வது வசனத்தில் பேசுகிறான், வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே கொன்று கொள்ளாதீர்கள். நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நம்மை நாமே அழித்துக் கொள்ளக்கூடியவைகளாகத்தான் இருக்கின்றன. அப்படி என்றால் நாம் மழையை மார்க்கம் நமக்கு என்ன வழிமுறைகள் தருகிறது?
முறையாக பெற்றுக் கொள்வதற்கு நமக்கு என்ன வழிமுறைகள் தருகிறது?
இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது பார்ப்போம்.
இரண்டாவது உரையிலே பார்ப்போம்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.